திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்பொழுது பார்ப்பது கலைச்செல்வி ஜெயலலிதா படத்தின் ஒரு பார்வை. ஜெயலலிதா முதல் முதலாக கதாநாயகி 1965 ஸ்ரீதரி வெண்ணிற ஆடை படம் வெளியானது. இதனைத் தொடர்ந்து தெலுங்கு படத்தை நடித்துள்ளார். குழந்தை நட்சத்திரமாகவும் கன்னட படத்திலும் தெலுங்கு படத்திலும் நடித்துள்ளார். இதனை அடுத்து எம்ஜிஆருடன் ஜெயலலிதா இணைந்து நடித்த முதல் படம் ஆயிரத்தில் ஒருவன். இந்த படம் ஹிட்டானது. தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஆங்கிலம் மொழிகளிலும் சுமார் 140க்கு அதிகமான படங்களில் அவர் நடித்திருக்கிறார். தமிழ் சினிமாவில் சிறந்த ஜோடிகள் என்று புகழ்பெற்ற ஜோடிகள் ஆயிரத்தில் ஒருவன் தொடர்ந்து எம்ஜிஆருடன் ஜோடியாக நடித்துள்ளார். மொத்தம் 26 படங்களில் ஜோடியாக நடித்தார். சிறந்த நடிகை மட்டுமின்றி சிறந்த பாடகியாகவும் வலம் வந்தார். ஜெயலலிதா முதன் முதலாக அடிமை பெண் என்ற படத்தில் இடம்பெற்ற அம்மா என்றால் அன்பு, ஆசான் என்றால் கல்வி இந்த பாடலையும் 10க்கு அதிகமான பாடல்களும் பாடியுள்ளார். சூரியகாந்தி என்ற படத்தில் நான் என்றாலும் அவளும் நானும், அவள் என்றால் அதில் நானும் அவரும் என்ற பாடலும் வந்தாலே மகராசி படத்திலும் பாடியுள்ளார். ஜெயலலிதாவின் 100வது படம் சரத் பாபு ஜெயலலிதா நடித்த நதியை தேடிய கடல். தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருதை 1977இல் இவருக்கு கிடைத்தது. 1967இல் ரவிச்சந்திரன் ஜெயலலிதா நாகேஷ் நடித்த நான் என்ற படம் 175 நாட்கள் ஓடியது. தொடர்ந்து ரவிச்சந்திரனுடன் ஜெயலலிதா நடித்தார். ஜெய்சங்கருடன் ஜோடியாக யார் நீ நீ வந்தாலே மகராசி என்ற பல படங்கள் நடித்துள்ளார். முத்துராமனுடன் ஜோடியாக சூரியகாந்தி, கணவன் மனைவி போன்ற படங்கள் நடித்துள்ளார். சிவாஜி கணேசன் ஜோடியாக தெய்வ மகன், பட்டிக்காடா பட்டணமா, ராஜா, நீதி, எங்க மாமா போன்ற படங்கள் நடித்தார். ஜெயலலிதா முறைப்படி பரதநாட்டியம் கற்றவர். எல்லா மொழிகளும் தெரியும். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி, ஆங்கிலம் அவருக்கு தெரியும். ஜெயலலிதா அவர்கள் புராண படங்கள் நடித்துள்ளார். கந்தன் கருணை, கங்கா கௌரி, சீனிவாச கல்யாணம் போன்ற படங்கள் நடித்துள்ளார். ஜெயலலிதா அவர்கள் நடிப்பு என்றால் சோகமான நடிப்பு அசர வைப்பார். காதல் காட்சியில் சிறப்பாக செய்வார். திரையுலகில் ராணியாக இருந்தவர். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.